Hi friends, இன்றைக்கி பிரெட் சாண்ட்விச் பண்ண ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைனா பட்டர். நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடும். சும்மா வீட்டில் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நாலு பிரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, வத்தப்பொடி இல்லைனா சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி, இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த தவாவில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண ப்ரெட்டு ரெண்டு ப்ரெட் எடுத்து இதில் அப்படி நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெந்துட்டு அடியில் நல்லா வெந்தது இதை திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு வேகட்டும். இப்போ இந்த சைடில் இருக்க எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் இல்லை அதனால் நான் சேர்க்கல. சீஸ், டொமேட்டோ சாஸ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சுருவோம்.
டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்க சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.